வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்திற்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை. சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் உணவு வழங்குவதாக திமுக மார்த்தட்டுவது கொடூரமான நகைச்சுவை என அன்புமணி விமர்சனம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் தொன்னூற்றி இரண்டு விழுக்காடு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் கவனமுடன் இருக்குமாறு இளம் தலைமுறைக்கு காணொலி மூலம் தவெக தலைவர் விஜய் அறிவுறுத்தல். மயிலாடுதுறை மாவட்டம் வழுதலைக்குடியில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு இழப்பீடு கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் கந்துவட்டி கேட்டு கடையை அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் மனு. கடல் சீற்றம் அதிகரித்து காணப்படுவதால் மறு அறிவிப்பு வரும் வரை ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல அனுமதி ரத்து. அரக்கோணத்தை அடுத்த தக்கோலத்தில் உள்ள நடுவண் தொழிற்பாதுகாப்பு படை நடுவத்தில் பயிற்சியை நிறைவு செய்தவர்களுக்கு பாராட்டு. தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் சங்கத்தினர் வலியுறுத்தல்.